إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. وقال النبي صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات، أكثروا ذكر هادم اللذات، أكثروا ذكر هادم اللذات، يعني الموت. அன்பிற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு தாயினுடைய ஜனாசாவை நாம் அடக்கம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதன் என்றோ ஒரு நாள் இந்த மண்ணறையை சந்திக்கத்தான் இருக்கின்றான். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மவுத் தும்ம இலைனா துர்ஜவுன். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தேதான் ஆக வேண்டும். பின்னர் எங்களுக்கு மத்தியிலே அவர்கள் மீட்டி கொண்டு வரப்படுவார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இவ்வாறு நிச்சயமில்லாத இந்த உலகத்திலே எங்களுடைய வாழ்க்கையை நாம் கடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கை எதற்காக எங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது? வெறுமனே பிறந்தோம், இந்த உலகத்திலே வாழ்ந்தோம், மௌத்தாகி செல்கின்றோம் என்று இல்லாமல் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இந்த உலக வாழ்க்கை அமையப்பெற வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் எங்களிடத்திலே இருந்து எதிர்பார்க்கின்ற விடயமாகும். அல்லாஹும் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் மஹ்சன் வாமலா. இந்த உலகத்திலே அல்லாஹ் வாழ்க்கையையும் மரணத்தையும் படைத்திருப்பது உங்களில் யார் இந்த உலகத்திலே நல்லமல்கள் செய்து நல்ல பண்பாடுகளோடு நற்குணங்களோடு நல்ல அமல் இபாதத்தோடு இந்த உலகத்திலே வாழுகின்றார் என்று உங்களை சோதனை செய்து பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் வாழ்க்கையை மரணத்தையும் ஏற்பாடு செய்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த உலகத்திலே இந்த உலக அற்ப இன்பங்களை எல்லாம் துண்டித்து விடக்கூடிய ஒன்றை நீங்கள் அதிகம் அதிகமாக ஞாபகப்படுத்துங்கள். இந்த உலக இன்பங்களை துண்டித்து விடக்கூடிய ஒன்றுதான் மரணம். இந்த உலகத்திலே வாழுகின்ற போது மௌத்தை, மரணத்தை நாம் நினைத்து வாழ்ந்தால் இந்த உலகத்திலே நாங்கள் பாவம் செய்வதற்கு அச்சப்படுவோம். அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்திலே பயப்பட்டு வாழ்வோம். இந்த உலக வாழ்க்கையை நாம் சரியாக அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஒரு யூதன் ஒரு எலும்பு துண்டை, மனிதனின் இத்துப்போன எலும்பு துண்டை கொண்டு வந்து கசக்கி தன்னுடைய வாயினால் ஊதிவிட்டு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த எலும்பையும் இந்த எலும்பு துண்டையும் சேர்த்து அல்லாஹ் நாளை மனிதனை படைத்து விடுவானா என்று. மை யுஹியல் இலாம வஹிய ரமீம், இந்த இத்துப்போன இந்த எலும்பு துண்டை உயிர்ப்பிப்பது யார் என்ற ஒரு கேள்வியை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அந்த யூதன் கேட்கின்றார். அதற்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி மூலம் பதிலளிக்கின்றான். இந்த உலகத்திலே ஆரம்பமாக படைத்த இறைவனுக்கு அது முடியும் என்று அல்லாஹ் பதிலளிக்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, எங்கள் எல்லோருக்கும் தெரியும், இன்று இந்த மரணம் இருக்கின்றதே பல்வேறுபட்ட வடிவுகளிலே வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் மரணங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சிலர் பாதையிலே செல்லுகின்ற போது இன்று விபத்துக்கள் அதிகரித்து விட்டது. விபத்துக்களின் மூலமாக அல்லாஹ் சிலருடைய உயிரை கைப்பற்றி கொண்டிருக்கின்றான். சிலருடைய உயிரை குளத்திற்கு, ஆற்றிற்கு, கடலுக்கு சென்று குளிக்கின்ற போது சிலருடைய உயிர் கைப்பற்றப்படுகின்றது. சிலர் காலையிலே நன்றாக இருந்தவர் அதோ மாலையிலே ஜனாசா செய்தியாக கேள்விப்படுகின்றோம் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இந்த உலகத்திலே ஒரு நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த ஜனாசாக்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேள்விப்படுகின்ற இந்த விபத்துக்கள், நோய்கள், பல்வேறுபட்ட முறையிலே மௌத்தாகின்ற விடயங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றதா? அதுதான் ஒவ்வொரு ஜனாசாக்களும் மௌத்தாகி செல்லுகின்ற போது நாங்கள் பெற வேண்டிய படிப்பினையாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, ஜனாசா பேசுகின்றது எப்போது தெரியுமா? நாம் தொழுவித்து விட்டு இந்த ஜனாசாவை தூக்கி வருகின்ற போது இந்த ஜனாசா நான் சாலிகான ஜனாசாவாக இருந்தால் என்னை அவசரப்படுத்துங்கள், அவசரப்படுத்துங்கள் என்று சொல்லுகின்றது. ஏனென்றால் இந்த கபரறை ஒரு மனிதனுடைய முதலாவது மறுமையின் ஆரம்பம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே நல்ல சாலிகான இந்த உலகத்திலே சிறப்பாக வாழ்ந்த அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பேணி வாழ்ந்த மனிதனாக இருந்தால் என்னை அவசரப்படுத்துங்கள் என்று சொல்லுமாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதே நேரம் ஒரு கெட்ட ஜனாசாவாக இருந்தால் அந்த ஜனாசா என்னை ஏன் என்னுடைய கைசேதமே, என்னை எங்கு கொண்டு செல்கின்றீர்கள் என்று அங்கலாய்க்குமாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு, அந்த அங்கலாய்ப்பையும் அந்த கதறலையும் மனிதனை தவிர ஜின்களை தவிர எல்லா உயிரினங்களும் அந்த கதறலை கேட்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த கதறலை மனிதன் கேட்டால் லசஇக, மயங்கி கீழே விழுந்து விடுவான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மனிதனுக்கு இந்த கபரறை இருட்டறையா வெளிச்ச வீடா நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். சகோதரர்களே, நல்ல ஜனாசாவாக இருந்தால் இது நாம் மண்ணுக்குள் புதைத்துவிட்டு அடக்கிவிட்டு செல்லுகின்ற நிலைமை அல்ல.
சுவனத்தின் பூஞ்சோலையாக அல்லாஹ் எங்களுடைய கண் எந்த அளவுக்கு பார்வை எட்டுகின்றதோ அந்த அளவுக்கு தூரமாக இந்த கபரறை விசாலமாக்கப்பட்டு சுவனமெல்லாம் காட்டப்பட்டு புது மாப்பிள்ளை போன்று உறங்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது என்று சொன்னால், அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இந்த கபரறை ஒளிமிக்க வீடாக வருவதற்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எதை செய்திருக்கின்றோம்? இன்று எத்தனை பேர் சகோதரர்களே சுபகு தொழுகையை ஜமாத்தோடு தொழுதிருக்கின்றோம்? எத்தனை பேர் இந்த ஜனாசாவிலே கலந்து கொண்டிருக்கின்றோம்? இன்று லுகரு தொழுகை எத்தனை பேர் ஜமாத்தோடு தொழுதிருக்கின்றோம்? நோன்பு காலத்தில் மாத்திரம்தான் எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தின் அதிகமானோர் தொழுகின்றார்கள் என்று சொன்னால், இந்த கபரறை எங்களுக்கு வெளிச்ச வீடாக வர வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அல்லாஹுவினுடைய கட்டளைகளை சரிவர நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கபரறையிலே உட்குழி தோண்டுவதற்கு சஹாபாக்களுக்கு ஒருவருடைய ஜனாசாவை கொண்டு வருகின்ற போது உட்குழியை தோண்டுவதற்கு லேட்டாகிவிட்டது, தாமதித்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் கபருக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு ஒரு குச்சியை எடுத்து கீறிக்கொண்டு இருக்கின்ற போது திடீரென்று தலையை உயர்த்தி சொல்லுகின்றார், தோழர்களே, இந்த கபரின் வேதனையை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள், கபரின் வேதனையை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள், கபரினுடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று நீண்ட ஒரு சம்பவம் சகோதரிகளே. எங்களுடைய சக்கராத்துடைய நேரத்திலே எங்களுடைய தலைமாட்டிற்கு அருகிலே நீண்ட தூரத்திலே இருந்து இரண்டு மலக்குமார்கள் வந்து கஃன் துணியோடு, சுவனத்தின் கஃன் துணியோடு வருவார்களாம், நல்ல மனிதனாக இருந்தால். சுருக்கமாக சொல்லுகின்றேன். எனவே நல்ல மையத்தாக இருந்தால் உயிரை கைப்பற்றி விட்டு அந்த ஜனாசாவினுடைய ரூஹை அந்த கஃன் துணியிலே, சுவர்க்கத்திலே இருந்து கொண்டு வரப்பட்ட அந்த கஃன் துணியிலே வைத்து வானத்தை நோக்கி கொண்டு செல்லுகின்றார்கள். எல்லா வானங்களும் திறந்து கொடுக்கப்படுகின்றது, நறுமணம் கமல கமல கொண்டு செல்லப்படுகின்றது. சகோதரிகளே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, வானத்திலே கொண்டு போய் அந்த எங்களுடைய அந்த நல்ல அமலை, நல்ல மனிதனாக இருந்தால் நல்ல அமலை வானத்திலே வைத்துவிட்டு அவருடைய ரூஹை பூமிக்கு கொண்டு வந்து அந்த மனிதனுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படுமாம். அந்த கேள்வி கணக்கிலே அவர் வெற்றி பெறுவாராம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சுருக்கமாக சொல்லுகின்றேன் சகோதரர்களே. அதே போன்றுதான் ஒரு கெட்ட அடியானாக இருந்தால் நரகத்திலே இருந்து கஃன் துணி மலக்குமார்கள் கொண்டு வந்து அந்த கெட்ட அடியானுடைய உயிரை எந்த அளவுக்கு ஒரு முள்ளு கம்பியிலே ஒரு சேலையை, முள்ளு கம்பியிலே ஒரு ஆடையை போட்டு எடுக்கின்ற போது கிழிந்து வருமோ அதே போன்று கரடு முரடாக அந்த உயிர் கைப்பற்றப்பட்டு வானத்தை நோக்கி அந்த துர்நாற்றம் வீசக்கூடிய துணியிலே சுற்றி மேலே கொண்டு செல்லுவார்கள். வலா துஃபத்தஹு லஹும் அப்வாபு ஸமா, வானத்தின் கதவுகள் அந்த ஜனாசாவுக்காக திறக்கப்பட மாட்டாது. கெட்டவனாக இருந்தால் அல்லாஹ் அந்த ஜனாசாவினுடைய அந்த செயற்பாடுகளை, தீமைகளை இந்த பூமிக்கடியிலே புதைத்துவிட்டு அவனுடைய ரூஹை கபரிலே கொண்டு வந்து ஊதச் சொல்லுவானாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே கபரிலே கேட்கப்படுகின்ற கேள்விக்கு அவர் ஹாஹா லா அதிரி என்று சொல்லக்கூடிய நிலைமை வரும் என்று சொன்னால், அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரிகளே, இன்று நாம் ஓடுகின்றோம், உழைக்கின்றோம், சொத்துக்களை சேர்க்கின்றோம், செல்வங்களை சேர்க்கின்றோம், பதவிகளை, பட்டங்களை எல்லாம் வேண்டுகின்றோம். ஆனால் எங்களுடைய இந்த கபருக்காக நாங்கள் எதை சேர்த்து வைத்திருக்கின்றோம் சகோதரர்களே? அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நேரம் சென்று விட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள். எனவே இந்த தாயை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த தாய் பெண் குலத்திற்கு, அதாவது தொழுகைக்கு முன்னால் சொன்னது போன்று ஒரு பொறுமையின் பொக்கிஷம் சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே. நான் நினைக்கின்றேன், எந்த ஒரு பெண்ணுக்காவது இந்த தாய் ஒரு அநியாயம் செய்திருக்க மாட்டாள். சிறப்பாக வாழ்ந்த ஒரு பெண்மணி. இந்த தாயினுடைய கரத்தினால் இந்த ஊரிலே இருக்கக்கூடிய அதிகமானோர் சாப்பிட்டிருப்பார்கள். எந்த ஏழை வந்தாலும் இந்த தாய் அரவணைக்கக்கூடிய அரவணைப்பு இருக்கின்றதே, அதை நாம் எண்ணி கணக்கில் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக வாழ்ந்த, சிறப்பாக இந்த உலகத்திலே பெண்களுக்கெல்லாம் உதாரணமாக அமையக்கூடிய ஒரு தாயாக வாழ்ந்த இந்த தாயினுடைய ஜனாசா நிச்சயமாக அல்லாஹ் இந்த தாய்க்கு சுவனத்தை வழங்க வேண்டும் என்று எல்லோரும் மனமுருகி துவா செய்யுங்கள் சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே. அதே போன்று எங்களுடைய மூதாதையர்கள் இந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக நான் அடிக்கடி சொல்வதுதான், உங்களுடைய நாங்கள் வசிக்கின்ற வீடுகளை கட்டித் தந்தவர்களே, எங்களை ஆளாக்கியவர்கள், எங்களுக்கு காணிகளை திருத்தி தந்தவர்கள், எங்களை மனிதர்களாக ஆக்கிய எத்தனையோ பேரை நாம் இந்த இடத்திலே அடக்கம் செய்திருக்கின்றோம். அவர்களுக்காகவும் தயவு செய்து எல்லோரும் கையேந்தி தனித்தனியாக துவா செய்துவிட்டு செல்லுமாறு வேண்டி விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.